من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
சீருடை அணிவிக்கும் வைபவத்திலே வருகை தந்திருக்கும் taqwa நற்பணி மன்றத்தின் செயலாளர் காதலான் அவர்களே, அதுபோல் taqwa விளையாட்டுக் கழகத்தின் ஆலோசகர் பாய்ஸ் மச்சான் அவர்களே, சகோதரர் பாரிஸ் அவர்களே, மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து கழகத்தின் உறுப்பினர்களே, முன்னாள் உறுப்பினர்களே, அனைவருக்கும் பணிவார்ந்த சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த எமது ஊரில் உள்ள இந்த taqwa விளையாட்டுக் கழகத்தின் ஜூனியர்களுக்கான சீருடை வழங்கும் வைபவம் நெடுநாட்களாக நடாத்த வேண்டும் என்ற ஒரு ஐடியா இருந்தது. இந்த போதிலும் மழை காரணமாக சூழ்நிலை இடம் கொடுக்காத காரணத்தினாலே அது வழங்கி வைக்க முடியவில்லை. இந்த போதிலும் தற்போது இந்த சீருடையை வழங்கி வைப்பதற்காக எமது அவசர தேவையின் காரணமாக இங்கே வந்திருக்கின்ற உறுப்பினர்கள் ஊடாக, தலைவர்கள் ஊடாக இந்த வழங்கி வைக்க முடிவு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இன்று அதுக்குரிய நாள் அமைந்திருக்குது. அந்த வகையில் இங்கே வருகை வந்திருக்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சற்று நேரம் இந்த கழகத்தை சம்பந்தமாக இது உரையாடல் ஒன்றை தருவதற்காக காதலான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தக்வா கடந்த கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு taqwa நற்பணி மன்றத்தின் அனுசரணையுடன் taqwa விளையாட்டுக் கழகம் மிகவும் விமர்சனையாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆரம்பி ஆரம்பி வைக்கப்பட்டதன் பிற்பாடு நிறைய நிகழ்வுகள் இடம்பெற்றன. உண்மையிலே சிரமதான நிகழ்வு, பாடசாலை சிரமதானம், மையவாடி சிரமதானம் என்று பல சிரமதானங்கள் இடம்பெற்றன. இருந்தும் கூட தற்செயலமாக மழை காரணமாகவும் எமது நாட்டில் ஏற்பட்ட ரெண்டு தேர்தல், பொது தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் காரணமாக எந்த விதமான கூட்டங்களும் நடாத்த முடியாத நிலை ஏற்பட்டதால் சில சில அந்த ஆரம்பத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் நடைமுறைப்படுத்த முடியாமல் இருந்ததை அதை நாங்கள் வருத்தத்தை தெரிவிக்கின்றோம்.
அந்த அதே போன சிக்கல் கூட இதுக்கு பிரச்சனை நல்ல சிக்கல் அங்கே போகணும். நாங்கள் இந்த ஷூட்டிங் போயிட்டு பார்ப்போம், போயிட்டு பார்ப்போம். சரி, என்ன நான் சொல்லியிருந்தேன்.
இனி எதிர்வரும் காலங்களில் அந்த நிகழ்வுகள் படிப்படியாக இடம்பெறும் என்பது சந்தோஷத்துக்கும் வரவேற்புக்குரிய விடயம்.
ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு இஷா தொழு சளி வாங்க. எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு போனால் சரி,
உண்மையே taqwa இளைஞர் விளையாட்டுக் கழகத்தில தலைவர், உபதலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் அனைவரும், விளையாட்டு பொறுப்பாளர் அனைவரும் இங்கு கலந்து கொண்டிருக்கிற விடயம் நல்ல விடயம்.
வாங்க.
உண்மையிலேயே இது வந்து நாங்கள் taqwa நற்பணி மன்றத்தை ஆரம்பித்து taqwa விளையாட்டு கழகத்தை ஆரம்பித்து இது இந்த பிரதேசத்தில் இந்த பிள்ளைகள் இந்த விளையாட்டினூடாக திறமைகளை கொண்டு வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. அது வெற்றியடைய வேண்டும் என்றது எங்களோட அவா. அடுத்ததாக நான் அண்மையிலே ஒரு அலிகார் தேசிய பாடசாலை வேறாவூர்லேருந்து ஒரு பிரதி அதிபர் தனது பிள்ளையிட கல்வி நடவடிக்கையிலே அவர் கூறுகின்ற போது ஆரம்பத்திலே அவர் கல்வியை முன்னிறுத்தாமல் தனது பிள்ளைகளை விளையா விளையாட்டினூடாகத்தான் உற்சாகப்படுத்தி விளையாட்டு விளையாட்டினூடாக திறமைகளை வளர்த்து இன்றைக்கு விளையாட்டிலேயே முன்னேறி கல்வியிலேயும் டாக்டர் வைத்தியத்துறையிலே வேறு வேறு அந்த வர்த்தகத்துறையிலெல்லாம் அவர பிள்ளையை சென்றிருப்பதாக அவர் வாட்ஸ்அப்பினூடாக நானும் அறிய கிடைத்தது. உண்மையிலே இந்த விடயம்ங்கிற விளையாட்டுங்கிறது உண்மையிலே அவரோட உடலுக்கு மட்டுமல்ல, அவ அறிவு வளர்றதுக்கும் இந்த விளையாட்டு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றது. உண்மையிலே எமது விளையாட்டு சகோதரர்கள், விளையாட்டு கழகத்தில் உள்ள அங்கத்தவர்கள் இப்படி சிறுவர் விளையாட்டு ஒன்றை ஊக்கப்படுத்த வேணுங்கிறதுல ஆரம்பத்தில் மிகவும் அவாக இருந்தார்கள். இருந்தாலும் அது இன்று வெற்றி அடைஞ்சிருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் சிறார்களாக இருக்கின்ற நீங்கள் இந்த விளையாட்டு திறமையோட கல்வித்துறையில உண்மையிலே நம்முடைய பாடசாலையில கல்வி மிகவும் முன்னேற வேண்டும். இங்கிருந்து பிள்ளைகள் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும், பல கல்வித்துறையிலே முன்னேற வேண்டும். முன்னேறினால் மாட்டிது இந்த பிரதேசம் வந்து கல்வித்துறையிலே முன்னேறின ஒரு பிரதேசம். தற்செயலாக தற்காலிகமாக இது ஒரு மந்தகதியில் இருக்கின்றது. ஆனால் உங்களை போல சிறார்கள் இந்த பிரதேசத்திலே இந்த கல்வியை முன்னேற வேண்டும், அதே போல விளையாட்டுத்துறையிலே முன்னேற வேண்டும். அதற்கான உதவிகளை இங்கே இருக்கிற சகோதரர்கள் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு தேவையான நேரங்களில் அதனை வழங்கி வைப்பார்கள். அந்த வகையிலே இந்த சந்தர்ப்பத்தை உண்மையிலே இந்த நாங்கள் மிக விரைவிலே ஆரம்பத்தில் கூறி வச்ச ஒரு ஒன்று கூடல் ஒன்று செய்ய வேண்டும் என்று அந்த ஒன்று கூடல் கட்டாயம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த கழகத்தை வேறொரு வேறொரு நிறுவனத்தினூடாக இதை பதிவு செய்ய வேண்டிய தேவைப்பாடு நிலை இருக்கின்றது. அந்த தேவைப்பாட்டை நிவர் நிவர்த்தி செய்வதற்கு ஒரு ஒரு ஒன்று கூடல் அவசியம். ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்காக அல்ல ஒன்று கூடல், அந்த ஒன்று கூடலிலே நம்முடைய பிரதேசத்தில் உள்ள அதிகாரிகளை வந்து கொண்டு வருவதனூடாக அதிகாரிகளை கொண்டு வருவதனூடாக அந்த வேலை திட்டத்தை மிகவும் சிறப்பாக அடைந்து அடைந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அதிகாரிகளுக்கு தெரியாது நாம என்ன செய்கிறோம்ங்கிறது. அவங்களுக்கு அவங்கள அழைச்சாதான் இந்த வேலை திட்டத்தை நாம செய்கிறோம், இந்த பிரதேசத்தை நடைமுறைப்படுத்துகிறோம், இந்த பிரதேசத்தில் என்னென்ன வேலை திட்டம் சிரமமான செய்கிறோம், மையத்து வந்தால் அதை போய் கபூரில் வெட்டி அடக்கிறோம் என்ற வேலை திட்டமெல்லாம் நாங்கள் அவங்களுக்கு கூட தெரியப்படுத்துகின்ற போதுதான் இது நம்முடைய பிரதேசத்தில் அவசியமானது வேலையை செய்கின்றார்கள் எமது பிள்ளைகள் என்பதை உணர்ந்து உடனடியாக இதை பதிவு செய்து உறுதிப்படுத்தக்கூடிய நிலை வரும். கடந்த காலங்களிலே நான் அப்படியான வேலை திட்டங்களை நிறையவே செய்திருக்கின்றேன். நான் யாரையும் ஒன்று இந்த இடத்திலே நான் குறிவைப்பதை விரும்புகிறேன். யாரையும் யாரும் வரணும், யாரும் பார்க்கணும், யாரும் செய்யணும் என்ற எதிர் எதிர்பார்ப்பே கிடையாது. ஏனென்றால் நான் ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்தால் அது சட்டம் தடி நானாகவே நின்றாவது அந்த நிகழ்ச்சியை இறுதி வரை முடிப்பேன். அதுக்கு முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு பல பல நிறுவனங்கள் ஏற்கனவே தக்குவா நற்பணி மன்றத்தில் எல்லா சகோதரனும் ஆரம்பத்தில் இருந்து போட்டு அதை முடிவுறுத்தாமல் நான் ஆரம்பம் இறுதி வரை நான் அதை பதிவு செஞ்சு முடித்துள்ளேன். அடுத்ததான் நம்மளோட ஆயிஷா பாலர் பாடசாலை, ஆயிஷா பாலர் பாடசாலை இந்த இந்த ஊரில் உள்ள அதிபர் உட்பட எல்லா பிரமுகரும் இந்த பாடசாலை மூடிவிட்டு சென்று விட்டார்கள். இருந்தாலும் கூட நான் இந்த தனிப்பட்ட முயற்சி அவாவும் காரணமாக இன்றைக்கு பதினஞ்சு இருபது பிள்ளைகள் அங்கு கல்வி கற்கின்றார்கள். அந்த ஆசிரியர் நிரந்தரமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆசிரியர் டிப்ளமோ பயிற்சி பெற்றிருக்கிறார். நம்முடைய பிரதேசத்தில் இருக்கிற திறமையான ஒரு ஆசிரியை, அதே அவ போல ஒரு ஆசிரியர் இங்கே யாருமே இந்த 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 பிரதேசத்தில் தேடினாலும் எடுக்க முடியாது. அப்படியான ஒரு பண்பான ஒரு ஆசிரியர் நல்ல முறையில் அந்த பால பால பாடசாலை இயங்குகின்றது. அவர் மிக விரைவில் இந்த ஆண்டு அவர் டிப்ளோமா பயிற்சி பெற்றிருக்கின்றார். அதுக்கான ஒரு பாராட்டுதலை நாங்கள் மிக விரைவில் அவைக்கு செய்ய வேண்டியிருக்கின்றது. அதனூடாக அவர் ஜனவரியிலேருந்து அவர் அரசாங்கத்துக்குள் வாங்கப்பட்டு அதுக்குரிய சின்ன ஒரு கொடுப்பனவு அரசாங்கத்தால் வழங்கப்படும். அது தொடர்ச்சியாக அந்த வேலை திட்டம் முன்னெடுத்து செல்வார் என்பதில் எங்களுக்கு அடுத்ததாக நாங்கள் இன்னொரு விடயத்தை முக்கியமாக செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. நாம் கல்விக்குள்ளே நுழைய வேண்டும் என்கிறதுல நம்முடைய taqwa நற்பணி மன்றம், taqwa விளை விளையாட்டு கழகம் தான் அதில் முன்னுதாரணம் செய்ய வேண்டும். என்றால் நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வி மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்றதா என்ற உணர்வு ரீதியாக காணப்படுகின்றது. நாங்கள் இந்த இந்த தேர்தலுக்கு முற்பட்ட காலங்களில் அந்த பாடசாலைக்குள் சிரமமான சிரமமான ரீதியாக விளையாட்டு களத்தை உள்வாங்கி ஒரு சில வேலை திட்டங்களை நாங்கள் அங்கு செஞ்சோம். தொடராக அந்த தேர்தல் வந்ததன் காரணமாக எமது சகோதரர்களை வைத்து செல்ல முடியாது. ஏனென்றால் அந்த சிரமமானத்திலே பல அர்ப்பணிப்புகள் பல வந்த சகோதரர்களுக்கு தெரியும். பல காடு காடுகளை நம்முடைய சகோதரர்கள்.